தென்னாடுடைய சிவனே நான் வாழணும் என் குடும்பம் வாழணும் என் குலம் வாழணும் நீதான் அருள் புரியணும் பொன்னார் மெனியனே புலி தோலை அரை செய்து மின்னா சங்கடி மேல் கொன்றை அடிந்தவ மண்ணே மணி மழப்பாடி உள் மாணிக்கமே அப்பனே நாளைக்கு புதுநெல் போரடிக்கிறோம் பலன் பொண்ணுக்கு நூறா கிடைச்சா அன்னே உன்னை அல்ல இனி யாரை நினைக்க அப்பனே நம பார்வதி பதே சரியா இருக்குது இல்ல கூட்ட வேண்டிய காலம்புற விவகாரம் நெல்லுக்குள்ள திருடிட்டான மேல திரு குப்பை மக இல்லீங்க விதவ பொண்ணு சுப்பாத்தான் அவகிட்ட அந்த தப்பா நடந்துட்டான் இவங்க எல்லாம் சரியா தண்டிக்கணும் இல்லன்னு கிராமமே கெட்டு போயிடும் நீ சொன்னா சரிம்மா மரத்துல கட்டு எவ்ளோ என்னப்பா சவுக்க எடுத்துக்கோ ஒரு டேஷன் டைசன் வேடிக்கீங்க முருகப்பன வெடிச்சாட்டைய முடியாது மாட்டையே அடிக்க கூடாதுன்னு சொல்ற காலத்துல

முருகப்பா ஊர்ல எந்த விஷயம் நடந்தாலும் கொட்ட மாதிரி முன்னால வரே அது அவள அணகில்லை பார்த்து நட நான் எதளையும் பார்த்து தான் நடப்பேன் நீங்க கவலைப்பட வேண்டாம் ரே ரே கேக்குறீங்களா பாஸ்கோப் வச்சிருக்கீங்களா ஆரம்பிச்சு

நம்ம பைலாட்ல ஏமா எப்படி இருக்கு ஆம்பள பசங்க தான் புல் தடுக்குனா பல்ட்டி அடிக்கறாங்க பெண்களாவது வலுவாக்க வேண்டாம் அத்தா அவமா அவமா இந்த நேரம் நான் அத நாக்கு புடிங்கி அடிச்சு செத்துறேன் என்ன சொல்ற நீ ஆட்டும் உங்க அக்கா ஆட்டும் ஜரன்ன கோதாவு என்ன சிரிப்பு ஏய் போடா அத்தா நெச்சின் மரியாதைக்கு பாக்குது என்ன மாமா உங்க பிரதம செஷன்னா என்ன யார் ஜெயிக்க முடியும் அதுல சந்தேகம் இல்ல மாப்பிள எனக்கு பிறகு இந்த கிராமத்துக்கே நீ தானே வாத்தியாரு என்ன வெள்ளி நான் டவுனுக்கு போயிட்டு வர்றேன் ஏதாவது வேணா சொல்லு வாங்க சொல்லுப்பா இந்த ஜாடையெல்லாம் வேணாம் அக்கா அதிக நேரம் கேளுங்க திரும்ப

என்னடா அது என்ன தள்ள வச்சு தீவக்காந்து போய் வண்டியை மடையா நான் ஓட்டுறேன் அப்பா மாடு பிரேக் இல்லாத மாடு நான் சமாளிக்கிறேன்னா என்ன பெரிய ஆக்சிடென்ட் ஆயிருக்குமே இப்போ உனக்கு சான்ஸ் என்ன விடாதே இஷ்டம் போல நொறுக்குறேன் எனக்கு காலேஜ் நேரம் ஆச்சு அம்மா நம்ம வண்டி ஓடுற வரைக்குன்னா எல்லாரும் டிரைவர் நின்னுட்டா அப்புறம் கடவுள் வந்தாலும் ஓட்ட முடியாது கடவுள் வந்தாலும் ஓட்ட முடியாது மதியம் சாப்பாடு காமாட்சி அவண்ட இறக்க சொல்லு கா சீக்கிர வண்டியில கூட்டி சேர்த்தோம் சொல்லு காமாட்சி பாவம் அதிசயம் சொன்னாங்க Mm. -hmm.

பிச்சாண்டி குரங்கானி எவ்வளவு பெரிய பணக்கார வீட்டுக்குள்ள பிள்ள சே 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 ரொம்ப அவமானம் எனக்கு மாத்திரம் இல்லடா என்ன மாதிரி எல்லா பணக்கார வீட்டு பசங்களுக்கும் தாண்ட அவமானம் மடையும் நீ அது நீ என்ன சொல்றது ஏற்கனவே புனிதம் சொல்லியாச்சு கரெக்ட் புனிதம் நான் தான் மங்கி மயில் மாம்பழம் போதுமா விடாத விடாத என்ன முடிஞ்சா என்ன முடிஞ்சா சாரி ரியலி கிரேட் நீ சொன்னபடியே நம்ம ரெண்டு பேரும் குரங்கும் மாம்பழம் எல்லாம் வாழ்வோம் கவலை விடு நான் கூடிய சீக்கிரம் உங்க டேடியு வாக்குறேன் அடுத்த வீட்ட காய் கொடுத்தாங்க வீட்டுல வந்து இப்பதான் உங்களுக்கு என்ன சாப்பிட சொல்லி குருக்கள் கொஞ்சம் சக்கரை பொங்கல் கொடுத்தாரு பொங்கல் தம்பிக்கு ரொம்ப பிரியா அக்காவுக்கு கருப்பு திராட்சைன்னா ரொம்ப பிரியம் இன்னைக்குதான் சந்தையால கிடைச்சது வாங்கி அந்த அக்கா ரொம்ப ருச்சியா இருக்கு சாப்பிடுக்கா சாப்பிடுறது இல்ல ஏமா இது அவருக்கு தான் ரொம்ப பிரியாத்த அவர் செத்த செத்தப்பிற நான் சாப்பிடுறது அப்ப எனக்கும் வேண்டாம் நீங்களே சாப்பிடுங்க நல்லா இருக்கு கெங்கம்மா உன்னால தம்பி கூட சாப்பிடல பாரு அக்காவும் அத்தானும் குழந்தை குட்டிகளோட சந்தோஷமா இருக்கணும் ரெண்டு பேரையும் வீட்டோட வச்சிருந்தேன் அதெல்லாம் இல்லப்பா ஒத்துமையை பார்த்து ஊரே பொறுச்சு என்ன தம்பி செய்யறதுல இப்படி அழலாமா போய் வேலையை பாருமா அத்தை தம்பி சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்க சொல்லுங்க போதும் போதும் ஆமா தம்பி மாடு கண்ணு வயலு வரப்போன்னு அவனும் எத்தனை நாளைக்கு தான் பாடுபடுவா நான் அதுக்கு சொல்லல அத்தை தம்பி குழந்தை குட்டிகளோட நல்லபடியா வாழட்டும் நான் சாகிற வரைக்கும் அவங்களுக்காக பாடுபட்டு அந்த சந்தோஷத்தோட செத்து போறேன் அது போதும் தெ உலகத்திலேயே நானும் பார்த்தேன் இது மாதிரி அக்கா தம்பியும் பார்த்ததில்லை ஆஹ் வயலுக்கு எரு அடிக்கணும் போயிட்டு வந்தான் வெயில்ல நீ வர வேணாம் சாப்பாடு பார்த்துட்டு எங்க அக்கா பரைக்கும் ரெண்டு பேரும் ஜோடியா பறவுட்டு இருக்கீங்க நீங்க தான் ஜோடி மாட்டோட பருத்தி இருக்கீங்க ஆஹ் அப்ப ரெண்டு ஒண்ணுதான்னு சொல்லு எத்தனை தெரியாம தே

குட்டி இருக்குதுன்னு ஆடி காத்துறியா ஆடிட்டா ஆடிட்டான் இந்த ஆட்டம் நிலை எத்தனை நாடி அதுக்காக இந்த மாதிரி இப்படி ஆடணும் இருக்கட்டும் இருக்கட்டும் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுறேன் கொஞ்சம் கவட்டுமா ஏன்னா இல்லையே கண்டகூர் நீயே தாரி குதிக்கு தங்கச்சி செல்லு அழகு எனக்கு ரொம்ப பிடிச்ச பேர் ஆஹா ஹா ஹாஞ்சி நீ அப்படியே கட்டிக்கணுமா ஆமா தங்கச்சி நீ மனசு வச்சா உனக்கு இருக்கிற அறிவுக்கு எனக்கு சீக்கிரம் கல்யாணம் நடந்து போகும்

மதுவா என்ன கொஞ்சம் இப்படி பறக்க கூடாது தோத்துக்கால முன்னாடி வச்சுக்கோமா எல்லாம் தோத்துக்காலம் ஆயிடுச்சுக்கால உன் பொண்ணுமா ஜென்மத்துல பொண்ணையும் செஞ்சிருக்கணும் அந்த பொண்ணு என் மகன் ஜபாபி கட்டிக்கிறதா வீட்டு வாசல்ல தலைகலாம் நிக்கிறான் அதுக்காகதான் எல்லாம் கொண்டாந்து நம்ம தம்பி சபாபதிக்கா என்ன அம்மாவன் சபாபதி இல்லாம வேற ஒருத்தம்மாவன் சபாபதி பேசவங்க ஏஜம்மா உங்க சம்பந்தம் கிடைக்கிறது பெரிய பாக்கியம் ஆனா ஒண்ணுங்க குலதெய்வ மதுர வீரனுக்கு ஒரு வேண்டுதல் இருக்கு சிலம்பு போட்டி நடத்தி அதுல யாரு வெற்றி பெறாங்களோ அவங்களுக்கே தில்லை அம்மால கொடுக்கறதுன்னு சாமிக்கு வேண்டியிருக்கேன் சாமிக்கு வேண்டிதான் அதுல நாம போய் தப்பு சொல்ல முடியாது

அவனுக்கே தில்லை அம்மாவை கொடுத்துறதுன்னு மதுரை வீர சாமிக்கு வேண்டிக்கிட்டானா நம்ம பயல தவிர எவன் ஜெயிக்கிறதுக்கு இருக்கான் சரின்னு சொல்லிட்டு ம் ஏப்பா உங்களுக்கு கொஞ்சமாவது யோசனை இருக்கிறா பொண்ண பேசிட்டு வாங்கன்னா போட்டியே பேசிட்டு வந்திருக்கீங்களாப்பா ஏண்டா தொட நடுங்கிற அதான் கோவில் மேடு மாதிரி தீனி போட்டு வளர்த்து வச்சிருக்கிறேன் போய் ஒரே அடி அடிச்சு நொறுக்கி போட்டுட்டு வந்துருவியா எனக்கு புத்தி இருக்கானு கேக்குறியா பின்ன என்னப்பா கிள்ளி எரிய வேண்டியது வெட்டி சாய்க்கிற அளவு கொண்டு போயிட்டீங்களே நீ கூட அவ மாதிரி பேசுவீரத்தை காமிச்சு கல்யாணம் பண்ணாதான் அந்த பொண்ணுக்கு புருஷன் கிட்ட ஒரு மரியாதை இருக்கோ பெரிய இடம் பணக்கார சம்பந்தம் எப்படி விட்டுட முடியும் சொல்லதம்மா என் மனசு ரொம்ப நொண்டு போயிடும் அதுக்கு தாம செலம்பு போட்டிய காரணமா வச்சு பேசி அவர் அனுப்ச்சுட்ட நம்ம முருகே ஜெயித்து வந்து யாரும் முடியும் அவர் சொல்படி கேட்டது மாதிரி ஆயிடும் நமக்கும் காஞ்சமும் ஆயிடும் என்னமோ பொங்க எனக்கு ஒண்ணுமே புரியல நீ சும்மா இருக்கா அப்படியே நடக்கட்டும் அவனை விட போறேன் அவன் காலையும் கையை தனித்தனியா எடுத்து அந்த புனிய செய்யற வேலை எவ்வளவு அழகான வீடு என் காதலி புனிதம் எவ்வளவு அழகோ அவ இருக்கிற வீடு அவ்வளவு அழகா இருக்குதே புனிதமான வீடு தம்பி நீ யாரு நீ யாருப்பா நானா நான் ஒரு பைத்தியம் அடே ஒரு பைத்தியம் தன்னை பைத்தியம்னு ஒத்துக்கிட்டது இதுதான் முதல் தடவை ஆமா நீ எங்க இங்க நானா நான் இருக்க வேண்டிய இடமே இதுதான் நீ இருக்க வேண்டிய இடமா ஒரு வேலை வீடு எடுத்து தவறி வந்துட்டா ஆமா இந்த புனிதம்னு சொல்றாங்களே அவங்க இருக்கிற வீடு இதுதானா புனிதம் இருக்கிற இடமும் இதுதான்